நுவரெலியா மாவட்டத்தின் வலப்பனை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட அல்மா தோட்டமே இது. இங்குள்ள கிரேமன் தமிழ் வித்தியாலயத்தில் சுமார் நூற்று பத்து மாணவர்கள் கல்வி கற்கின்றனர். இந்த மாணவர்கள் நீண்டகாலமாக குடிநீர் வசதியின்றி சிரமப்படுகின்றனர். இந்த பிரச்சினை தொடர்பில் பாடசாலை அதிபர் கம்மெத்தவுக்கு அறிவித்தார். இதற்கமைய மாணவர்களுக்கான குடிநீர் திட்டத்தை நிர்மாணிப்பதற்கான அடிக்கல் இன்று நாட்டி வைக்கப்பட்டது. பாடசாலை அதிபர் பி மகேந்திர பிரசாத் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் நியூஸ் ஃபர்ஸ்ட் டிஜிட்டல் பணிப்பாளர் கந்தவேள் மயூரன், கம்மெத்த பொதுச் செயலாளர் பிரசன்னா துகோரல, வலப்பனை பிரதேச செயலாளர் விஜிதா மெனிக்சிங், வலப்பனை கல்வி பணிப்பாளர் D M M P Dissanayake, Walapane கோட்டக்கல்வி பணிப்பாளர் பி யோகராஜா, கம்மெத்த உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர். பாடசாலை மாணவர்களின் கலை நிகழ்வுகள் விழாவை அலங்கரித்தன.
මගේ පොඩි යාළු නිල මුද ඕලු, මගේ පොඩි යාළු නිල මුද ඕලු.
ஸ்ரீலங்கா விமானிகள் ஒன்றியம் இந்த திட்டத்திற்கு அனுசரணை வழங்கியுள்ளது.
உண்மையாகவே இங்கிருக்கின்ற சிறுவர்கள் அவர்கள் எதிர்பார்ப்பது கிளீன் ஸ்ரீலங்கா என்பதற்கும் அப்பால் மாடர்ன் ஸ்ரீலங்கா என்ற விடயத்தை அவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். அந்த மாடர்ன் ஸ்ரீலங்கா என்பது வெறுமனே ஒரு பொருளாதார அபிவிருத்தியாகவோ அல்லது தொழில்நுட்ப அபிவிருத்தியாகவோ இருக்கப் போவதில்லை. பொருளாதார அபிவிருத்தி என்பது அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு விடயம், தொழில்நுட்ப அபிவிருத்தி என்பது அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு விடயம். ஆனால் இந்த மாடர்ன் ஸ்ரீலங்கா என்ற எண்ணக்கருவிற்கு முக்கியமான ஒரு விடயம் என்னவென்றால் மக்கள் மத்தியில் ஏற்படுகின்ற சிந்தனை மாற்றம் அவசியம். இந்த சிந்தனை மாற்றத்தின் மூலம் ஒரு சுய ஒழுக்கம் உள்ள கட்டுப்பாடு உள்ள ஒரு சமூகத்தை நாங்கள் உருவாக்க வேண்டும். இங்கிருக்கின்ற பெரிய பிரச்சனை என்னவென்றால் இலகுவாக பிரிவினைகள் மூலம், ஒரு பிரித்தாளுகின்ற தந்திரங்கள் மூலம் இரண்டு பிரிவினரை வெவ்வேறாக கையாள முடியும், வெவ்வேறு பிரிவினருக்கு தலைமைத்துவத்தை வழங்க முடியும். ஆனால் சமூகங்களை ஒன்றிணைத்து அந்த சமூக ஒரு புரள்வில்லாத சமூகத்தினூடாக, சமூக புரட்சியூடாக ஒரு சமூகங்களை இணைக்கின்ற சிந்தனை மாற்றம் நிச்சயமாக இந்த நவீன இலங்கைக்கு அவசியம். அந்த விதையைத்தான் நாங்கள் இங்கே மாணவர்கள் மத்தியிலே விதைக்க வேண்டியிருக்கின்றது. அந்த விதை இந்த வயசிலே விதைக்கப்பட வேண்டும்.
ජලය ලබා දුන්නාට එහා අයින්ගේ ආකල්ප සංවර්ධනය දරුවන්ට ඇති කරන්න මේ වැඩසටහන හොඳ අවස්ථාවක් වුණා.
இந்த மாணவர்களுக்கு நீரை வழங்கியதற்கு அப்பால் சென்ற ஒரு செயற்பாட்டை இந்த திட்டம் இன்று வழங்கியுள்ளது. இந்த பகுதி மாணவர்களுக்கு இவ்வாறான அனுபவம் ஒன்று கிடைத்ததே பாரிய ஒரு விடயமாக நான் கருதுகின்றேன்.
සමහර වෙලාවට මේ ප්‍රදේශයේ ඉන්න දරුවන්ට මේ වගේ අත්දැකීමක් ගන්න මං හිතන්නේ හම්බ වෙයි. මේක ඔවුන්ට විශාල ජීවිත අත්දැකීමක්.
இன்றைய இந்த எல்மா கிரமன் தமிழ் வித்தியாலயத்தில் இங்கே கற்கின்ற மாணவர்கள் இந்த வசதி தேவையான வசதிகளை ஒவ்வொரு நிறுவனமும் கல்வி திணைக்களமும் அரசாங்கமும் செய்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் இன்றைய இந்த உதவியை கம்மெத்த செயற்பாட்டினூடாக இந்த பிரதேசத்துக்கு கிடைத்திருக்கிறது. வரவேற்கத்தக்க விடயம்.
අද දවසේ මේ ව්‍යාපෘතිය මේ ගමට ගෙන ඒම සහ මේ පාසලට මේ ව්‍යාපෘතිය ලබා දීම සම්බන්ධයෙන් ප්‍රාදේශීය ලේකම් විදිහට මම මගේ ගෞරවනීය ස්තුතිය සියලු දෙනාටම පුද කරන්න අවස්ථාවක් කරගන්න.
இந்த திட்டத்தை இந்த கிராமத்திற்கு வழங்கியதையிட்டு பிரதேச செயலாளராக நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அதற்காக எனது நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கம்மெத்த வேலை திட்டமானது மிகவும் கஷ்டமான பிரதேசங்களில், நீர் பிரச்சனை இருக்கின்ற பிரதேசங்களில், பாதைகள் பிரச்சனை இருக்கின்ற பிரதேசங்களில் அந்த கம்மெத்த வேலை திட்டத்தின் ஊடாக இந்த மக்களுக்கு செய்கின்ற உதவி எமது பின்தங்கிய பாடசாலையான எமது அல்மா கிரேமன் பாடசாலைக்கு கிடைத்தமையிட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
இதற்போது கர்ப்பிணி பெண்களுக்கு உலர் உணவு பொதிகளும் வழங்கப்பட்டன. விரைவில் இந்த திட்டத்தை பூர்த்தி செய்து மாணவர்களின் குடிநீர் பிரச்சினைக்கு தீர்வு வழங்கவுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது.